இது எட்டாவது வகுப்பு உள்ள கணக்கு தான், ஃபேக்டரைஸ் சம்மந்தமானது. ஃபேக்டரைஸ்னால் காரணிப்படுத்துங்க. காரணிப்படுத்துகிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். X power 15 minus 64 y cube. இதை a cube minus b cube வடிவத்தில் கொண்டாடணும். எக்ஸ் பவர் 15 எப்படி எழுதலாம்னா x power 5 whole cube எழுதலாம். அப்புறம் ஐ மூணு 15, இந்த அடுக்கில் ஐ மூணு 15 பேருக்குன்னா 15 வந்துடும். அதே மாதிரி இது வந்து 64 வந்து நாலாங்க 16, பதினாறாங்க 64, 64 4 கியூப் எழுதலாம். 4 கியூப், இது ஒய் கியூப். இந்த மதிப்பை எப்படி பிரித்து எழுதணும். இப்போ இது வந்து ஏன்னு வச்சுக்கலாம். அதாவது இன்னொரு ஸ்டெப் எழுதலாம். X power 5 whole cube minus power இங்கே கியூப் கியூப் இருக்கிறதுனால 4 ஒய் ஹோல் கியூப் நினைக்கலாம். இப்போ a cube minus b cube, a வந்து இங்கே a is equal to x power 5, b is equal to 4y அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ a cube minus b cube அங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தணும். A cube minus b cube formula என்னது? A minus b into a square plus ab plus b square. ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. A cube minus b cube வந்து இந்த ஏ மைனஸ் பி ஃபஸ்ட் போட்டுக்கிறோம். அப்புறம் a square plus ab plus b square. இப்போ இந்த ஏக்கு பதிலாக எக்ஸ் பவர் 5 போடுறோம், பிக்கு பதிலாக 4y போட்டு இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு இதனுடைய ரிசல்ட் தெரிஞ்சிடும். இப்போ அதாவது a cube minus b cube, அது x power 5 whole cube minus 4y whole cube is equal to, அது ஏன் வந்து என்னது? X power 5 a cube minus b வந்து 4y. இந்த இது இங்கே வருது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ரைட் சைடு வந்து ஏக்கு பதிலாக அதே மாதிரி எக்ஸ் பவர் 5, பி பதிலாக 4y, a minus b into a square, a square வந்து x power 5 whole square, a square plus ab, அதாவது x power 5 into 4yன்னு அர்த்தம், ப்ளஸ் பி ஸ்கொயர், பி வந்து 4y, close bracket.
Is equal to x power 5 minus 4y into இந்த அடுக்கில் 5 x power 5 whole square வந்து 2 5 10 அடுக்கில் பெருக்கலாம். இது ரெண்டையும் பெருக்கலாம். அப்புறம் x power 10 plus constant நம்பரை முதல்ல முன்னாடி எழுதுங்க. அப்புறம் எக்ஸ் பவர் 5 ஒய், இங்கே நாலாங்க 16 ஒய் ஸ்கொயர், நாலு ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் அர்த்தம். நாலு ஸ்கொயர் 16, அப்புறம் ஒய் ஸ்கொயர் 16 ஒய் ஸ்கொயர். அப்புறம் x power 5 minus 4y into x power 10 plus 4 x power 5 y plus 16 y square, close the bracket. இதுதான் factorisation. X power 15 minus 6 power 4 64 y cube, இதனுடைய ஃபேக்டரைசேஷன் வேல்யூ இதுதான். இந்த மாதிரி காரணிப்படுத்துக அப்படிங்கிறது இதான். காரணிப்படுத்துங்கிறது இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டு ரெண்டு தான் பிரிக்கிறோம். இது வந்து பெருக்கல்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் அதற்கு ஏற்றாற்போல் வரும் காலத்தில் உங்களுக்கு நான் வீடியோவை அனுப்ப ஏதுவாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.